ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது நாமாவளி கேவலா அப்படி.
க்லீங்காரீ கேவலா குஹ்யா கைவல்யபததாயினீ.
கேவலா அப்படிங்கிற சப்தம் நம்ம காதில் விழுந்த உடனேயே நம்ம எல்லாருக்கும் என்ன தோன்றுறது அப்படின்னா, என்ன இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிறான், அவனுடைய பதவிக்கும் அவனுடைய குணத்துக்கும் அவனுடைய வயசுக்கும் இவ்வளவு மட்டமாவா நடந்துப்பா அப்படின்னு ஒரு இடி பொருட்பேறு அதை தான் நமக்கு நம்ம மனசுக்குள்ளே தோன்றுறது. ஆனால் கேவலம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறு செவி வழி செய்தி மூலம் நான் இந்த கேவலம் என்ற நாமாவளியை விளக்க முயற்சி செய்கிறேன். கேவலானா என்ன, என்ன பொருள் அப்படின்னா, அதாவது ஒரு பையனுக்கு சந்தேகம்னு பேர், சிஷ்ய புள்ளிவோ, ஒரு பெரிய பாடசாலை. அந்த பாடசாலையில் நிறைய பேர் படிக்கிறான். ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட பையன் ஒண்டியும் வாத்தியார்கிட்ட என்னப்பா எல்லாம் புரிஞ்சுடா அப்படின்னு கேட்டால், இந்த பையன் என்ன ஏந்த உடனே சார் ஒரு சின்ன சந்தேகம் சார் அப்படின்னு ஆரம்பிப்பான். அதனால் பசங்க அவன் பேர் வந்து சந்தேகம்னு வச்சுருக்கான். சந்தேகம்னாலே எல்லாருக்கும் தெரியும் அவன் தான். அந்த அளவுக்கு அவன் அந்த பாடசாலையில் மிகச்சிறப்புடையவனாக புகழடைஞ்சிருக்கான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவன் என்ன கேட்குறான், சுவாமிகிட்ட மந்திரம் சொல்லி கொடுக்குறார். அப்படி சொல்லும்போது அம்பாளோட மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார். ஆனால் அம்பாளத்தோட மந்திரத்தை சொல்லி இதை சொல்லுடா அப்படின்னு சொல்கிறார். அவனும் அதை சொல்லிகிட்டே வரான். அப்படி சொல்லும்போது அவனுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த சாமி எப்படி வரும் எனக்கு அப்படின்னு கேட்குறான். இந்த மந்திரத்தை சொன்னால் சாமி நேரில் காட்சி கொடுக்குன்னு சொன்னீங்களே, நான் திடீர்னு சாமி நேரில் வந்து இதுதான் சாமின்னு எனக்கு தெரியாமல் போயிடுத்துன்னா நான் என்ன பண்ணுறது? அதனால் எனக்கு வந்து சரியான ஒரு அடையாளத்தை நீங்கள் சொல்லுங்கோ. இந்த மந்திரத்தை நான் ஜபம் பண்ணினால் எந்த ஒரு பிரத்யேக அடையாளம். அதாவது அவன் என்ன கேட்குறான்னா, சாமானியர்கள் மாதிரி இருக்கக்கூடாது. சாமானியம்னா என்னன்னா, ஒருத்தர மாதிரியே எல்லா பண்பும் இருக்கும். இப்போ ஒரு ஸ்வீட் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், எல்லா பண்டமுமே இனிக்கும். மைசூர் பாக்கும் இனிக்கும், லாடும் இனிக்கும், கேக்கும் இனிக்கும். அது பக்கத்தில் என்னென்னவோ வகையெல்லாம் வச்சுட்டுருக்கா, அல்வா ஜாங்கிரி எதுவாக இருந்தாலும் இனிக்கக்கூடியது தான். ஆனால் இனிப்பு பண்டம் எதை வாங்கி வருவது அப்படின்னு கேட்டால் பில்லு போடுறதுக்காக அவள் கரெக்டாக கேட்பா, அதில் எவ்வளவு அளவுன்னு. அந்த மாதிரி எல்லாருமே தேவதை தான். நான் கும்பிடுற சாமி எப்படி வரும், எனக்கு எப்படி தெளிவாக சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டான். மற்ற தேவதைக்கும் இந்த தேவதைக்கும் என்ன தனி பண்பு, இந்த தேவதைகிட்ட இருந்து மற்ற தேவதைகிட்ட இல்லாத சிறப்பு பண்பு என்ன அப்படின்னு. இப்போ கணபதி இருக்குது, மற்ற தேவதைகிட்ட இருக்கிற பண்பு இல்லாத பண்பு என்ன அப்படின்னா, கணபதி யானை தலையோடு இருப்பார், மற்ற தேவதைக்கெல்லாம் யானை தலை கிடையாது, அது ஒரு சிறப்பு அவருக்கு. இப்போ முருகன் அப்படின்னு சொன்னால் ஆறு தலையோடு இருப்பார் சண்முகர், மற்றவங்களுக்கெல்லாம் அஞ்சு தலை வரைக்கும் தான் இருக்குது, அவருக்கு ஆறு தலை இருக்குது. அந்த அடையாளத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதை மாதிரி ஒரு தனி சிறப்பான அடையாளம், பொதுவும் சிறப்புமாம். பொது அப்படிங்கிறது சாமானியம், விசேஷம் நமக்கு உண்டியும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறோம் பாருங்கள், எல்லாருக்குமே ஆதார் கார்டு இருக்குது. அந்த ஆதார் கார்டில் கைரேகை இருக்குது. அந்த கைரேகையோ கண் அமைப்போ ஒருத்தருக்கு இருக்கா மாதிரி லோகத்தில் வேறு யாருக்குமே இருக்காது. அதுதான் உங்களுடைய தனி அடையாளம். இப்படி தானே? அதை எல்லாரும் ஒத்துட்டு தானே ஆகணும். அதே மாதிரி ஒரு தே கோடிக்கணக்கான மக்களில் ஒருத்தருடைய கைரேகை ஒண்டியும் அவளை ஒண்டியும் தான் காமிக்கும். அது அவளுக்கு எப்படி பிரத்யேகமாக இருக்கோ அதை மாதிரி அம்பாள், அம்பாள்னா யாரு அப்படின்னா, அம்பாள் சர்வலோகமாகவும் இருக்கா, காத்தா இருக்கா, தண்ணியாக இருக்கா, நெருப்பாக இருக்கா, உடம்பா இருக்கா, தனு காமாட்சின்னு பேர். அது நம்ம உடம்பெல்லாம் கூட அவ தான். அப்படி எல்லா வடிவமாகவும் அவள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அம்பாள்ங்கிறது யார்? எல்லா உயிர்களுக்குள்ளேயும் கலந்து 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 அவள் இருக்கா. தெளிவாக எனக்கு அடையாளம் காட்டு, ஆதார் கார்டு மாதிரி ஒரு கைரேகை மாதிரி அம்பாளுக்கு எனக்கு அடையாளம் சொல்லு அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறது? அது அந்த அடையாளத்தை தான் கேவலா என்கிற வார்த்தையினாலே லலிதா சகஸ்ரநாமம் குறிப்பிடுகிறது. அந்த அடையாளம் அம்பாளுடைய தனி அடையாளம் இருக்கோ இல்லையோ, அந்த அடையாளத்தை தான் கேவலான்னு சொல்கிறது. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத, அதை வந்து ம மனசுனால் புரிஞ்சுக்க முடியாது, ஒரு சப்தத்தினால மொழியினால் விளக்கி அம்பாள் இப்படி இருப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. சூட்டி அறியப்படாத ஒன்று. சரி, அப்படி அறியப்பட முடியாதுன்னு விட்டுருவோம், அவர் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்மளால் பாஷ்யத்துலேயும் சொல்ல முடியாதுங்கிறீங்க, மனசாலையும் புரிஞ்சுக்க முடியாதுங்கிற, விட்டுருமா அப்படின்னா இப்போ யார் சொன்னால் அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அம்பாளே சொன்னால் தெரிஞ்சுக்கலாம்.
அம்பாள் வந்து தன்னோட அடையாளத்தை தானே நம்மள்கிட்ட சொல்லுவாள். இந்த வகையில் நான் உனக்கு வரேன். அந்த வகையில் வந்தானா அந்த உருவம் தான் வரும், மாற்று உருவம் வரவே வராது. அதனால தான் என்ன சொல்லுவா, இது ஒரு மந்திர சாஸ்திர நாமாவளி, உருப்போடின் திரு உண்டு. அவன் உருப்பட மாட்டான், அவன் உருப்படவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவான். அது என்னது உருப்படாமல் சொல்லுவோம், காலங்காத்தால் இதை போய் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லாமா, உருப்பட மாட்டான். உருப்படுதல் அப்படின்னா என்னென்னா, மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தால் சாமி அந்த உபாசகனுக்குன்னு ஒரு வடிவத்தை எடுத்துன்னு வந்துடும். ஆனால் சுபாவத்தில் அம்பாளுக்கு எந்த வடிவமும் கிடையாது, எல்லா வடிவத்துலேயும் அவன் இருக்கா, அவளன்றி ஒன்றும் இல்லை, உள்ளேயும் இருக்கா வெள்ளையும் இருக்கா. அப்படி ஒரு தனி மனிதனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு அம்பாள் எப்படி வந்தா அப்படின்னு சிறப்பாக சொல்கிறது தான் கேவலான்னு சொல்கிறோம். ஒரு உதாரணம் பாருங்கள், இதை சைவத்தை வச்சுருந்தா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். திருக்கடையூர் பக்கத்தில் ஆக்கூர்னு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒருத்தர் அன்னதானம் பண்ணார். ஆயிரம் பேருக்கு அன்னதானம். அதில் ஒரு இலை சாப்பிட ஆள் வரல. சுவாமி வரியா இல்லை கழுத்தை எடுத்து வெட்டிக்குவான்னு கேட்டார் அவர். சாமி வந்து சாப்பிட்றதுக்கு கையில் தடி எடுத்துட்டு வயசான ஒரு மாதிரி வந்தார். அது அந்த ஊர் அந்த அந்த அந்தணருக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னே இறைவன் எடுத்துக்கொண்ட திருக்கோலம், வேறு எங்கேயுமே கிடையாது, அந்த ஊரில் தான் இருக்குது. அதுதான் கேவலமூர்த்தின்னு பேர், அதுதான் கேவலா. அதே மாதிரி அம்பர் மாலத்தில் தானம் வாங்கிறதுக்காக சுவாமி வந்தார். ஒரு நாயை கையில் பிடிச்சிருந்தார், தப்பு பறை கொட்டின்னு வரார். அம்பாள் வந்து கல்லு கலையத்தை தலையில் வச்சுருக்கா, விநாயகரை கையில் பிடிச்சிருக்கா, மாரில் பால் சொட்டுறது, மாறு கச்சை அணியாமல் தப்படிச்சுட்டு கல்லு கலையத்தை சுமந்துட்டு வரா. அது அந்த நாயன்மாருக்கென்றே கொடுக்கப்பட்ட அடையாளம். வேறு எங்கேயும் அந்த ஊரில் சாமி இல்லை. அந்த ஊர் அந்த சாமி வந்து உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. அப்படி ஒரு தனி உபாசகனுக்காக இறைவியானவள் அனுகிரகம் பண்ணி கொடுக்கிற வடிவம்தான். திருக்கடையூரில் சொல்கிறோம், அபிராமி பட்டருக்கு தனியாக அம்பாள் அனுகிரகம் பண்ணால் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாயின்னு சொல்லுவார். எப்படி வரா? பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்ந்தால் சேர்த்தாலைன்னு சொல்லுவார். திருக்கடையூரில் போய் பார்த்தா தாமரையும் அச்சமாலையும் தான் இருக்கும், அபயவரதமாக தான் இருப்பாள் அம்பாள் சிற்ப சிற்பத்தில். ஆனால் அபிராமி பட்டருக்கு எப்படி இருந்தா? பாசாங்குசம் கரும்பு வில்லு மூக்குத்தியெல்லாம் போட்டுன்னு பிரமாதமாக வந்தா, காமாட்சி மாதிரி தான் வந்தா. அது அபிராமி பட்டருக்குன்னு கொடுக்கப்பட்ட அடையாளம். அந்த மாதிரி உபாசகனுக்கு தனி கொடுக்கப்பட்ட தனி அடையாளத்தை தான் வந்து கேவலா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தனி சிறப்பு. ஆனால் இந்த நாமாவளி சொல்லிகிட்டே வந்தால் என்ன சிறப்பு அப்படின்னா, இறைவனுடைய தேவியினுடைய அருள் காட்சி நமக்கு கிடைக்கும். அப்புறம் காட்சி கிடைச்சதுன்னா அப்புறம் மற்றதெல்லாம் வாங்கிக்க மாட்டோம். அதெல்லாம் அதை விட மனுஷாளுக்கு என்ன வேணும்? அது மாதிரி தேவதையினுடைய தரிசனம், தேவதையினுடைய அனுபவம், அனுகிரக அனுபவம், அதை பெறுவதற்கு இதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.